seeman மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. seeman மீது மட்டும் கிடையாது, அவரோடு சேர்த்து 25 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது கடந்த சில தினங்களாகவே திருச்சி மாவட்ட எஸ்பியாக இருக்கக்கூடிய வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இடையே ஒரு மோதல் போக்கானது நிலவி வருகிறது. என்ன பிரச்சனை அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, கடந்த மாதம் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகி sattaiduraimurgan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் பிறகு திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டார். காரணமாகத்தான் ஆத்திரமடைந்த அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman எஸ்பி வருண்குமார் குறித்து கடும் விமர்சனம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது சென்னையில நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman போலீஸ் அதிகாரிகள் குறித்தும் கொச்சைப்படுத்தி ஒருமையில் பேசியிருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகி இருந்தது. இதன் பிறகு சீமானின் அநாகரிகமான அவதூறு பேச்சுக்கு விளக்கம் கேட்டு வக்கீல் நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்தின் மீதும் கோர்ட்டு மீதும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. பொது மேடையில இவ்வாறு அநாகரிகமாகவும் கொச்சையாகவும் பொய்களை பேசுவதை பொதுமக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்ட்டு trichy sp varunkumar தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல தெரிவித்திருந்தார். seeman எஸ்பி வருண்குமார் குறித்து கடும் விமர்சனம் செய்த நிலையில அவருக்கு நஷ்ட ஈடு கேட்டு வருண்குமார் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இதனால் ஆத்திரம் அடைந்திருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். இதன் காரணமாக எஸ்பி குறித்தும் அவருடைய மனைவி தாயார் குறித்து சமூக வலைதளங்கள்ல தரக்குறைவாகவும் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். மேலும் அவதூறாகவும் பதிவிட்டிருக்கிறார்கள். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான எஸ்பி வருண்குமார் திருச்சி தில்லைநகர் போலீஸ்ல புகார் அளித்திருக்கிறார். மேலும் naam tamilar katchi நிர்வாகி கண்ணன் கைது செய்யப்பட்டார். trichy sp varunkumar குறித்து அவதூறாக பேசியதாகவும் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்த காரணத்திற்காகவும் அந்த புகாரின் அடிப்படையில naam tamilar katchi நிர்வாகி கண்ணன் என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் அவர் இது குறித்து தெரிவிக்கையில seeman தூண்டுதலால் தான் எஸ்பி வருண்குமார் குடும்பத்திற்கு நாதக நிர்வாகி மிரட்டல் விடுத்தார் என்ற ஒரு தகவலுமே நேற்று வெளியாகி இருந்தது. எஸ்பி வருண்குமார் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக ஆபாச மிரட்டல் விடுத்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தான் தற்பொழுது எஸ்பி வருண்குமார் திருச்சி தில்லைநகர் போலீஸ்ல புகார் அளித்ததன் அடிப்படையில naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman, நிர்வாகிகள் sattaiduraimurgan, இடும்பவனம் கார்த்திக் ஆகியோரின் தூண்டுதலின் பேரில் தான் அந்த கட்சியினர் இப்படி பதிவிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman, நிர்வாகிகள் sattaiduraimurgan, இடும்பவனம் கார்த்திக் உட்பட 25 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எஸ்பி வருண்குமார் அளித்த இந்த புகாரின் அடிப்படையில ஏற்கனவே அந்த கட்சியைச் சேர்ந்த 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுமே தற்பொழுது குறிப்பிடத்தக்கது.